எல்லாத்துக்கும் வணக்கம். எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா,
என்ன பண்ணிட்டு இருக்கிற? வீடியோ ஆன் பண்ணிட்டு
செக் பண்ணி பார்க்குறேன்,
மைக் ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிட்டு.
மைக் ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்து. Hello hello, mic test 1 2 3 hello.
Video on பண்ண ஏதாவது பேசுவாங்க. என்ன பண்ணி பண்ணிட்டு இருக்கிற? வீடியோ ஆன் பண்ணி சொல்ல மாட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆயிருப்பேன்.
ஐயோ, இதுக்கு மேலே ரெடி ஆகுது. புட்டு வச்சு பிள்ளையாருக்கு கொண்டு
பிள்ளையாராட்டு இருக்குதா?
சரி, நல்லா தான் இருக்கு. சரிங்க, வணக்கங்க. எதுக்காக அந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா,
ரொம்ப பெரிய உருவமா தெரியணும், பயந்து போறேன்.
பயப்படாதப்பா, அவங்க பயப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்களா. அது பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் தான், சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆமா,
அவங்க வந்து நாங்கள் பதில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணிக்கிறோம். சூப்பர் thanks வந்து எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அவங்க
இங்கே இந்த ஹோட்டல் தெரியுது பார்த்தீங்களா? நாங்கள் வேணும்னு சொல்லல, எங்களுக்கு வந்த கமெண்ட்டுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம்.
ஆமாங்க. சூப்பர் thanks வந்து எப்படி இது பண்றது, எனபிள் பண்றது அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு எப்படி வந்தது, நாங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்றோங்க.
ம்
நாங்க பண்ணி வந்து இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
இப்ப வந்து அப்டேட் எப்படி மாறிச்சுன்னு தெரியல. ஆனா நாங்க பண்ணது எப்படின்னு சொல்லிடுறோம்.
ம்
எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து மெயில் வந்துச்சு. சூப்பர் thanks வந்து அதை வந்து கிரியேட் பண்றதுக்கு எங்களுக்கு மெயில் வந்துச்சு.
ம் ம்
மெயில் வந்தோடனே பாத்தீங்கன்னா நம்ம உள்ள போனோம், பூட்டு போட்டிருந்தது. அதுல வந்து ப்ளூ கலர்ல கட்டமா கொடுத்து உள்ள போங்க ஸ்டார்டட் அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. கெட் ஸ்டார்டடுன்னு அதை ஒரு டச் பண்ணி உள்ள போனோம்.
ம்
உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த யூடியூப்ல அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு படிச்சு பார்த்துட்டு அக்செப்ட் கொடுத்தேன்.
ம்
அக்செப்ட் கொடுத்துட்டு அப்புறம் இன்னும் 2-3 என்னமோ வந்தது. அதெல்லாம் திக் கொடுத்தோம். திக் கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்து சூப்பர் thanks உங்களுக்கு எனபிள் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்துருச்சு.
ம் ம்
அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா அப்பவே உடனே சரி வீடியோல போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வீடியோல போய் பார்த்தோம்.
ம்
அந்த பை சூப்பர் thanks அப்படின்னு சொல்லி வீடியோல வந்து வந்துருச்சு.
வந்துருச்சு. அது டிக் ஆயிருச்சு, அந்த ஆப்ஷன்ல டிக் ஆயிருச்சு.
இப்படித்தான் வந்து
ஆனா அந்த வீடியோ போட்டோன்னு நீங்க உடனே ஒரு சூப்பர் thanks அந்த வீடியோல வரும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். அது டைம் எடுத்துக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து டைம் எடுத்துக்கும், ஒவ்வொருத்தருக்கு வந்து உடனே கூட வந்துடும்.
ம்
எங்களுக்கும் வந்துருச்சு. ஏன்னா சூப்பர் thanks வாங்குறது எனபிள் ஆயிருச்சு. அந்த எண் தொட்டு உள்ள போனோம்னா எனபிள் ஆயிருச்சு எங்களுக்கு.
ஆயிடுச்சு.
என்னடா இன்னுமே நம்மளுக்கு ஓப்பன் ஆகல, இன்னும் அந்த பூட்டு அப்படியே இருக்குன்னு பார்க்கல. அப்புறம் தான் வந்து மெயில் வந்து தான் எங்களுக்கு வரும்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
நாங்க வந்து பண்ணுனது இந்த மாதிரி தான் அப்டேட் பண்ணோம். இப்ப எப்படி மாறி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
தெரியாது. ஆமா, ஏன்னா அப்டேட் அப்பப்போ மாறிட்டே இருக்கு.
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அதனால இப்ப எப்படி என்னதுன்னு எங்களுக்கு தெரியல.
ம்
நீங்க அந்த மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்க, செக் பண்ணி பாருங்க. வந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணுங்க, அவ்வளவுதான் வரும்.
ம்
மெயில் வந்தோம்னா அது கெட் ஸ்டார்டட் கொடுத்து ஒரு 2-3 வந்து அக்செப்ட் பண்ண சொல்லும். அது படிச்சு பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணி டிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நம்மளுக்கு சூப்பர் thanks வந்து ஓப்பன் ஆயிரும்.
ம்
அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வீடியோல வந்துடும்.
ம் ம் ஆமா, உடனே வராது, ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கும்.
ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கும், ஒருத்தருக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். பாருங்க.
வரும், வந்துடும்.
கண்டிப்பா வந்துரும்.
ம்.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதுங்க. எது தப்பா இருந்தா மன்னிச்சுக்குங்க.
எல்லாம் மன்னிச்சுக்காதீங்க. எங்க பாப்பா வேற இப்படி என்னடா இப்படி நின்னுட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க.
ஆமாங்க. திடீர்னு மாமா இல்லைங்க, பாதியோட பார்த்தா நைட்டியாட்டு தெரியுது.
இது வந்து இது ஒரு அப்படி இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸுங்க.
ஷார்ட்டா வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். வீடியோலயே பாத்திருக்கீங்க, நம்ம ரீல்ஸ் வீடியோ போட்டோம்.
ம். ரீல்ஸ் போட்டது. ஆமா போட்டேன். ஆமாங்க.
ஏன்னா ட்ரெஸ் ஒண்ணு புதுசா போட்டுக்கிறோமா, சரி ஏதோ ஒரு ரீல்ஸ் போட்டாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் தான் வா போலாம் போலான்னு.
ம். ஆமா, நானும் பாருங்க, எனக்கெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாது. எனக்கு ஆட தெரியாம நான் ஆடி போட்டுருக்கேன். ஏதோ நீங்க இது நினைச்சுக்காதீங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லாமே ஆட தெரியும். நான் எதுவுமே வந்து நம்மளுக்கு வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? எல்லாமே நம்மளுக்கு வரும், நம்மளால பண்ண முடியும்னு நினைச்சு பண்ணோம்னா.
நான் உண்மையை சொல்லிட்டேன். நம்ம மக்களுக்கு தெரியும், அண்ணனுக்கு ஆட தெரியாது.
பொய்யு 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 அப்படிங்கிற மாதிரி.
சரி, ஓகே,
சரி ஓகே, எல்லாம் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.
பாய்.